கீரை கீரை அம்மோய், கீரை கீரை.
அம்மா கேட்கறம்மா, இருங்க. அந்த கீரை இறக்குமா இங்க. என்னம்மா கீரை இருக்குது?
அரைக்கீரை இருக்குது, சிறுகீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது.
புளிச்ச கீரை இல்லையா?
அது கொண்டாடலையா ஐயா?
அதுக்கு தாம்மா நிற்க சொன்னேன். சரி, எனக்கு கீரை வேணாம், நீங்கள் எடுத்துக்கோங்க. அம்மா அம்மா பார்த்துமா, உட்காருங்க. இவ்வளோ உடம்பு முடியாமல் இந்த கீரையை வித்துட்டு வரணுங்களா? வர வழியில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
என்னம்மா பண்ணுறது, எங்கள் வீட்டுக்காரர் இருந்த வரைக்கும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு. இப்போ மருமகிட்ட வாங்கி திங்கிறம்மா. 10 ரூபா சம்பாரிச்சு கொடுக்கலையே சோறு போட யோசிக்கிறாங்க. எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோ, எனக்கு கஞ்சி கிடைக்காது. உனக்கு அம்மா இருக்குதாம்மா?
ஆ இருக்காங்க, உள்ளே படுத்திருக்காங்க.
கடைசி காலத்தில் உங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்குமா. என்னை விட்ட மாதிரி விட்டுறாதீங்க. கொஞ்சம் தண்ணி தரையாம்மா?
ஆ தரேம்மா.